Hi hi, அஸ்ஸலாமு அலைக்கும். I hope you are all well. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நான் செய்கிற ரெசிபி இல்லை, ஒரு சர்ப்ரைஸ் என் அபி செய்கிற ரெசிபி. ஓகே, அது என்னன்னு பார்ப்போமா? பிரியாணி. ஸோ நீங்கள் டெய்லி பார்க்குறது நான் செய்கிற ரெசிபியும் எங்களோட லஞ்ச் மெனுக்கு போகிற ஆர்டர் மெனுவும் தானே பார்க்குறது. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக எங்களோட ஹபி செய்கிற பிரியாணி ரெசிபியை ஷூட் பண்ணுவோம்னு ஷூட் பண்ணி இருக்கிறேன். பார்ப்போமா? ஏன்னு சொன்னால் இப்போ லைஃப் ரொம்பவே பிஸியாக தான் ஓடிக்கொண்டு இருக்குது. ஏனெண்டா இங்கிட்ட பிஸ்னஸ் இஷ்யூ, அங்கிட்ட ஆஃபீஸ் ஒர்க், எடிட்டிங், வீடியோ ஷூட்டிங்னு சொல்லி இதிலே லைஃப் போய்கொண்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி ரொம்ப பசிக்குது, பட் வெளியே போகவே மேலே போர் அடிக்குது. ஸோ வீட்டில் என்ன செய்வேன்னு யோசிக்கிறப்ப அபி சொன்னார், ஓகே நான் இன்றைக்கி உனக்கு டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு தாரேன்ட்டு சொல்லி. ஸோ அவர் சூஸ் பண்ண மெனு தான் பிரியாணி. ஸோ உங்களுக்கு இப்போவே விளங்குறதா இருக்கும் பிரியாணி செய்கிற டைப் அப்படின்னு சொல்லி. எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹபியும் பெரிய பிரியாணி ஃபேன்ஸ் இல்லை, நானும் பெரிய பிரியாணி ஃபேன்ஸ் இல்லை. ஸோ பட் இன்றைக்கி ஒரு போரிங் சமையல்னு சூஸ் பண்ணி கொண்டது பிரியாணி. நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு இப்போ தெரியும். ஸோ இதில் டேஸ்ட் வைஸ் எப்படி இருந்துச்சுன்னு தானே கேட்குறீங்க. சொல்லையா வேணும். டெய்லி எவ்வளோ தான் கையில் வித விதமாக சமைச்சு சாப்பிட்டாலும், ஒரு பெரிய போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் டச் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அபி செஞ்சு கொடுக்குற டேஸ்ட் வருமா? ஏன்னா உண்மைக்குமே பேச்சுக்குன்னு சொல்லலைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை மிச்சம் வச்சுருந்து நான் மறுநாள் ஆஃபீஸுக்கும் அதை தான் சுட வச்சு கொண்டு போனேன்டா. பாருங்கள் எவ்வளோ ஒரு டேஸ்ட் வைஸ் அதில் இருக்குன்ட்டு சொல்லி.
வானையும் வணங்கி மண்ணையும் வணங்கி உன்னை நான் தழுவிக் கொள்வேன். ஆயிரம் பூவில்
ஓகே, டெய்லி நான் செய்கிற ரெசிபி என்ன லஞ்ச் மெனுஸ்க்கு தான் உங்கள் கூட ஷேர் ஆகுதுன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக அப்படி இந்த ரெசிபியை செய்கிறேன்னு சொன்ன சிரிக்க எழுப்பி ஷூட் பண்ண துவங்கிட்டேன். ஸோ ஷூட் பண்ணி எடிட்டிங் பண்ணி இன்றைக்கி இதை உங்கள் கூட ஷேர் பண்ணி இருக்கிறேன். இதே மாதிரி என் vlogs, என் video, lunch menu and SL Asian ஃபுட்டில் போட ஆர்டர்ஸ் மெனுஸ் இப்படின்ட்டு எல்லாம் பார்க்கணும்னா என் Instagram page and YouTube page, Facebook பேஜ்லேருந்து TikTok வரைக்கும் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் Noorha naz. பாய்.
கடல் நிலமாகும், நிலம் கடலாகும், நம் பூமி மறைவதில்லை.
உடல்களும் போகும், உணர்வுகள் போகும், உயிர் காதல் அழிவதில்லை. நாளை உலகம் இல்லை என்றானால் உயிரே என்ன செய்வாய்? நாளை உலகம் இல்லை என்றானால் அன்பே என் செய்வாய்?
ஒரு நூறாண்டு வாழ்ந்திடும் வாழ்வை ஒரு நாளில் வாழ்ந்து கொள்வேன். உன் இதழ்களின் மேலே இதழ்களைச் சேர்த்து இருவிழி மூடிக்கொள்வேன். மரணத்தை மறக்கும் மகிழ்ச்சியை தந்து மரணத்தை மறிக்க வைப்பேன்.
நாளை உலகம் இல்லை என்றானால் உயிரே என்ன செய்வாய்?
வானையும் வணங்கி மண்ணையும் வணங்கி உன்னை நான் தழுவிக் கொள்வேன். ஆயிரம் பூவில் படுக்கையும் அமைத்து உன்னையும் அணைத்து உயிர் தரிப்பேன். என் உயிர் மண்ணில் பிரிகிற வரைக்கும் உன் உயிர் காத்து உயிர் துறப்பேன்.
கண்களை திறந்து காலங்கள் மறந்து கடைசியில் வானத்தை பார்த்துக் கொள்வேன். மண்டியிட்டமர்ந்து முன்னகம் குனிந்து கடைசியில் பூமிக்கு முத்தம் வைப்பேன். உன் மார்பினில் விழுந்து மைவிழி கசிந்து நீ மட்டும் வாழ தொழுகை செய்வேன்.